அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் 21/1/2025 தேதி முதல் 27/1/2025 தேதி முடிவதற்குள் உங்களிடம் நாடகம் ஆடியவர்கள் முன் வாழ்ந்து காட்டக்கூடிய அடுத்த 7 நாட்கள் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில மீனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாயும், கன்னியில் கேதுவும், தனுசு ராசியில் புதனும், மகரத்தில் சூரியனும், கும்பத்தில் சுக்கிரனும், சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை, மீனராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக அடுத்த 7 நாட்களில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருந்த சூரியன் இந்த வார இறுதியில் 11ஆம் இடத்துக்கு வருகிறாருங்க. இந்த மாதம் இந்த வாரம் முழுக்க அவரால் பல நன்மைகள் ஏற்பட இருக்குது. காரணம் அது லாபஸ்தானங்க. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குங்க. ஏற்கனவே பல்வேறு கிரக நிலைகளால் தொடர்ந்து மன அழுத்தத்திற்கும் குழப்பத்திற்கும் ஆளானவர்களுக்கு ஆத்ம பலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. பிரச்சனைகள் தீர வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. புதனும் வலிமையான இடத்தில் இருப்பதால் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாங்க. முக்கியஸ்தர்களுடைய ஒத்துழைப்பு வரக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. தாய் வழி சொந்தங்களில் உள்ள மனக்கசப்பு மாறுங்க. உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய மாற்றங்கள், சலுகைகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் இன்னும் சில காலம் கவனமாக இருக்க வேண்டுங்க. காரணம் ராசியில் இருக்கக்கூடிய ராகு, 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது, 12இல் இருக்கக்கூடிய சனி இவைகளெல்லாம் சாதகம் இல்லாத விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்புகள் என்பதால சனி இவைகளெல்லாம் சாதகம் இல்லாத விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்புகள் என்பதால் சனி இவைகளெல்லாம் அதிக கவனமும் விழிப்புணர்வுடன் மட்டுமே உங்கள் அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முன்பே கூறியுள்ளபடி தற்போது உங்களுக்கு 7.5 சனி காலம் நடைபெறுதுங்க. ராசிநாதனாகிய குரு பகவானால் அனுகூலம் இல்லைங்க. சனி பகவானும் விரயஸ்தானத்தில் அவரது ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஜென்ம ராசியில் பலம் வாய்ந்த ராகு நிலை கொண்டுள்ளதால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. மருத்துவ செலவுகளை உங்களால் தவிர்க்க இயலாதுங்க. சிறு விஷயங்களுக்கு கூட அதிக முயற்சியும் அலைச்சலையும் ஏற்படுத்துவாருங்க. சனி பகவானும் ராகுவும் வீட்டில் விலையுயர்ந்த ஆபரணங்களையும் வீட்டில் விலையுயர்ந்த ஆபரணங்களை பொருட்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. வீட்டை பூட்டிவிட்டு வெளியூருக்கு செல்வதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். திருதிய ஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் பாடுபட்டு சம்பாதித்த பணம் பல வழிகளிலும் விரயமாகுங்க. திருமண முயற்சிகள்ல தடங்கள் ஏற்படும். புத்திரஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் ஆரோக்கியத்திலும் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம். பணம், ஆபரணங்கள், பொருட்கள் ஆகியவற்றை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதும் அவசியமாகுங்க. லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் பலம் பெற்று சஞ்சரிப்பதால் உடல் உபாதைகள் எளிய சிகிச்சையினால் குணமாகக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. மீனராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அன்றாட பொறுப்புகளிலும் பணிகளிலும் கவனமாக இருப்பது அவசியங்க. சக ஊழியர்களுக்கு உதவி செய்வதற்காக ஜாமீன் கையெழுத்து போடுவது, கைமாத்தாக பணம் கொடுப்பது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. வெளியூர் பயணங்களை கூடுமான வரையில் ஒத்தி போடுவது நன்மை அளிக்கும். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மீன ராசி அன்பர்கள் இடைத்தரகர்களிடம் அகப்பட்டு பணத்தை இழக்க நேரிடுங்க. வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் மீனராசி அன்பர்கள் மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பது அவசியங்க. தசாபுக்திகள் அனுகூலமற்று இருக்கும் பட்சத்தில் வேலையை இழந்து தாய்நாடு திரும்ப வேண்டிய சூழ்நிலை உருவாகக்கூடும். எந்த நிலையிலும் உணர்ச்சி வசப்படுவதையும் அவசர முடிவுகளையும் தவிர்க்க வேண்டுங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மீனராசி அன்பர்கள் இடைத்தரகர்களை நம்பக்கூடாது என்பது கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகளையும் உற்பத்தியையும் அளவோடு வைத்துக் கொள்வது அவசியம் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. சந்தையில் நியாயமற்ற போட்டிகளை சமாளிக்க வேண்டி வரும். அரசின் கொள்கைகள் உதவிகரமாக இருக்குங்க. கடனுக்கு பொருட்கள் அனுப்புவதை குறைத்துக் கொள்வது நல்லதுங்க. கூடுமான வரையில் வங்கிகளில் கடன் வாங்காமல் இருப்பது அவசியங்க. ஏன்னா கிரக நிலைகள் இவ்விதம் அமையும் போது வாங்கும் கடன் பன்மடங்காக பெருகும் எனவும் அதிலிருந்து விடுபடுவது மிகவும் கடினம் எனவும் புராதன ஜோதிட நூல்கள் தக்க உதாரணங்களுடன் விவரிக்குது. அதேபோல் கலைத்துறையில் உள்ளவர்களை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகளும் வருமானமும் குறையுங்க. அலைச்சல் அதிகரிக்கும். சந்தர்ப்பங்களுக்காக செல்வாக்கு நிறைந்தவர்கள் அனுகூலமற்ற இருக்கும் பட்சத்தில் வேலையிலிருந்து தாய்நாடு திரும்ப வேண்டிய சூழ்நிலை உருவாகக்கூடும். எந்த நிலையிலும் உணர்ச்சி வசப்படுவதையும் அவசர முடிவுகளை தவிர்த்தல் வேண்டுங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மீனராசி அன்பர்கள் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம். அதேபோல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது புதிய முதலீடுகளையும் உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது அவசியம் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. சந்தையில் நியாயமற்ற போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். அரசின் கொள்கைகள் உதவிகரமாக இருக்குங்க. கடனுக்கு பொருட்கள் அனுப்புவதை குறைத்துக் கொள்வது நல்லது. கூடுமான வரையில் வங்கிகள் கடன் வாங்காமல் இருப்பது அவசியங்க. ஏன்னா கிரக நிலைகள் இவ்விதம் அமையும் போது வாங்கும் கடன் பன்மடங்காக பெருகும் எனவும் அதிலிருந்து விடுபடுவது மிகவும் கடினம் எனவும் புராதன ஜோதிட நூல்கள் தக்க உதாரணங்கள் விவரித்திருக்குதுங்க. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்தவரை வாய்ப்புகளும் வருமானமும் குறையுங்க. அலைச்சல் அதிகரிக்குங்க. சந்தர்ப்பங்களுக்காக செல்வாக்கு நிறைந்தவர்கள் வாயிலில் சென்று நிற்க வேண்டி வரும். கையில் உள்ளதை கொண்டு குடும்பத்தை நடத்துவது நல்லது. அடிக்கடி சிறு சிறு உடல் உபாதைகளினால் ஏற்றுக்கொண்ட நிகழ்ச்சிகளுக்கு சென்று வர கஷ்டமாக இருக்குங்க. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஓரளவு உதவிகரமாக சஞ்சரிப்பதால் கட்சியில் ஆதரவு குறையாதுங்க. சில தருணங்கள்ல கட்சி மாறுவதற்கு ஆர்வம் மேலிடுங்க. அவசர முடிவுகள் அனர்த்தத்தில் கொண்டுவிடும். நினைவில் கொள்வது நல்லது. அதே போல மீனராசி சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரம் முழுவதுமே கல்வித்துறைக்கு அதிகாரம் கொண்ட கிரகங்கள் சுபபலம் பெற்று திகழ்குதுங்க. சில தருணங்கள்ல ஏழரை சனியினுடைய விளைவாக ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டாலும் கல்வி முன்னேற்றம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் ராகு, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பூமிக்காரகரான செவ்வாய், ஜென்ம ராசியில் ராகு, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பூமிக்காரகரான செவ்வாய், விரயத்தில் சனி பகவான். வயல் பணிகள்ல மிக கடுமையாக இருக்குங்க. சில தருணங்கள்ல தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படக்கூடும். பல சமயங்கள்ல தேவைக்கு அதிகமான தண்ணீர் வரத்தினால் பயிர்கள் சேதமடையுங்க. அரசாங்க ஆதரவு தக்க தருணங்கள்ல உதவுங்க. பழைய கடன்கள் அவ்வப்போது தொல்லை தருங்க. இருப்பினும் நல்ல விளைச்சலும் வருமானமும் சில மாதங்களுக்கு பிறகே கிடைக்குங்க. அதே போல பெண்மணிகளுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு வாரம் என்று தான் சொல்ல வேண்டும். நெருங்கிய உறவினர்களுடன் தேவையற்ற வாக்குவாதம் ஏற்படக்கூடும். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் நீச்ச நிலையில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் குழந்தைகளுடைய பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. திருமணத்திற்கு காத்திருக்கும் பெண்மணிகளுக்கு வரன் அமைவது தடங்கல்கள் ஏற்படுங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் மனிதருக்கு வேலை கிடைப்பது தாமதமாகும். பொறுமை நிதானம் மிக மிக அவசியங்க. கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருநாகேஸ்வரம், திருக்கொள்ளிக்காடு, காளகஸ்தி ஆகிய திருத்தலங்களுக்கு சென்று வருவது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தும்.